நெக்கிரி கிண்டும் எங்கள் அம்மா, எங்கள் ஆயாவும் அதே மாதிரி தான். நெக்கிரி கிண்டுச்சுன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரியே அந்த பையன் பண்ணியிருக்கிறான். அவனை வர சொல். இந்த எனக்கு ரொம்ப மனசை அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுப்பா. இந்தா இந்த மோதிரத்தை கொடுத்துரு அவன்கிட்ட. இந்தா பாவம், ஏதோ பிள்ளை குட்டிக்கு உதவிட்டு போதுப்பா, அப்புறம் சாப்பிடலாம். ஒரு ரூபா தண்ணி ஊற்று. சரி, இனிமேல் இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் நல்லதில்லைப்பா. என்னமோ என் மனசுக்கு படுது.